அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி 17 ஆங்கிலம் ஜூலை 1 செவ்வாய்க்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி இன்று காலை 10:15 மணி அளவு வரை. அதன் பிறகு சப்தமி திதி. பூர நட்சத்திரம் இன்று காலை 9 மணி அளவு வரை. அதன் பிறகு உத்திர நட்சத்திரம். வியதிபாத நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், ஆணி திருமஞ்சனம். முதல்ல ஆணி திருமஞ்சனம்னா என்ன? பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு புது தகவலாக தெரியாமல் இருக்கும், அல்லது தெரிந்த தகவலை நினைவூட்டி கொள்ளலாம். அப்போது ஆணி திருமஞ்சனம், திருமஞ்சனம்னு சொன்னால் அபிஷேகம். பெருமாள் கோயிலெலாம் நீங்கள் போனீங்கன்னா திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணி திருமஞ்சனம் ஆணி மாதத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகம். அப்போ ஆணி மாதத்தில் அபிஷேகம் ஆணி திருமஞ்சனம் சொன்னால் இது சிவபெருமானுக்கு, நடராஜ பெருமானுக்கு, சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவருக்கு. எங்கே விசேஷம் அப்படி சொன்னால் பஞ்சபூத ஸ்தலங்கள், அதில் ஆகாச ஸ்தலம்னு சொல்லக்கூடிய சிதம்பரம், அந்த இடத்துல இது விசேஷமாக இருக்கும். சிதம்பரம் அப்படி சொல்லும்போது கோவில்னு சொன்னாலே சிதம்பரம் தான் சைவத்தில். வைணவத்தில் அதாவது பெருமாளுக்கு ஒரு கோவில் அப்படின்னு சொன்னாலே இது ஸ்ரீரங்கம் தான். அது குறிப்பிட்டு கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவிற்கு விசேஷமான ஸ்தலம் இங்கே விசேஷம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தேசமெங்கும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் அங்கே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் இன்றைய நாளில் நடக்கும். இது இந்த ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு விசேஷம், ஒரு விரத நாள் கிடையாது. இது ஒரு உற்சவம், ஒரு திருவிழா அப்படின்னு சொல்கிறது. கொடியேற்றி தொடங்கி அந்த உற்சவம் இத்தனை நாள் 10 நாட்கள் நடக்கக்கூடிய உற்சவமாக இது இருக்கும். அப்போ இன்றைக்கு இந்த விசேஷம் சொன்னால் 10 நாளுக்கு முன்னதாகவே ஆரம்பித்து விட்டது. தினந்தோறும் விமர்சையாக இதற்கான வைபவங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைய நாள் அபிஷேகம், அதன் பிறகு தரிசனம், பிறகு சுவாமி புறப்பாடு, வீதி உலா, எல்லோருக்கும் சென்று அருள்வது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. இதில் ஆணி திருமஞ்சனம் சொன்னால் நடராஜருக்கு அபிஷேகம். ஒரு ஆண்டிற்கு இந்த ஒரு பேர் இந்த வைபவம் 6 முறை நடக்கும். 6 முறை அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திர ரீதியாகவும் திதி ரீதியாகவும் இது இருக்கும். நட்சத்திரம் சொல்லும்போது இன்றைக்கு ஆணி திருமஞ்சனம், இது ஆணி மாதத்தினுடைய உத்திர நாள், இன்றைக்கு உத்திர நட்சத்திரம். இதே போல் மார்கழி மாதத்தினுடைய ஆருத்ரா, திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்கிறது. சித்திரை மாதத்தில் திருவோணம், அந்த நாளில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். திருவோணம்னு சொன்னால் நம்ம பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய சிரவண விரதம்.
அது வந்து பெருமாளுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. ஆனால் சித்திரை மாதத்தில் அந்த திருவோண நட்சத்திரம் அன்றைக்கு நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி நாள், பொதுவாக மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசைக்கு முன்னதாக வரும் இல்லையா, அந்த சதுர்த்தசி வந்து மாத சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய விரதம் சிவபெருமானுக்காக நம்ம அனுஷ்டிக்கிறது. இதே போல் 2 சதுர்த்தி வரும். வளர்பிறையிலையும் ஒரு சதுர்த்தி வரும். ஆவணி மாதத்தில், புரட்டாசி மாதத்தில், மாசி மாதத்திலலாம் வரக்கூடிய இந்த சதுர்த்தசி நாள் இது வந்து நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். ஓராண்டிற்கு 6 முறை நடக்கும். இப்போ ஆலயமெல்லாம் வந்து ஆகம முறைப்படி நடக்கும். பழங்கால கோவில்கள், பெரிய கோவில்கள்லாம் இருக்கும். அதுபோல் நிறைய கோவில்களில் விசேஷமாக இது ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஆகம விதிப்படி உற்சவங்கள், அபிஷேகங்கள்லாம் சுவாமிக்கு நடக்கும். அதில் வந்து நித்தியபடி 6 கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. 4 கால பூஜை நடக்கக்கூடிய கோவில்கள், 2 கால பூஜை நடக்கக்கூடிய கோவில்கள்லாம் இருக்குது. இதில் ஒரு நாளைக்கு 6 முறை சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பூஜை நடக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்ற கணக்கில் வரும். அப்போது ஒரு நாளில் அவர்கள் வந்து 6 முறை சிவபெருமானை பூஜிக்கிறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதுதான் ஒரு ஆண்டிற்கு 6 முறைன்னு சொல்லி நமக்கு வருகின்றது. அதில் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறது இரவு முடிந்து விடிய போகின்றது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாலை நேரமாக இருக்கும். ஆனி மாதம் சொல்லக்கூடியது மாலை நேரமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டும் வந்து இன்னமும் விசேஷமாக இருக்கிறது. நம்மளாம் வீட்டில் என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்து சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி பூஜைலாம் பண்ணுவோம். திரும்ப மாலை நேரத்தில் அந்த சந்தியா காலங்களில் இரவு முடிந்து பகல் தொடங்கக்கூடிய சூரிய உதய நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுவோம். அதுபோல் சூரிய அஸ்தமனம் முடிந்து இரவு தொடங்கக்கூடிய அந்த காலத்தில் வீட்டில் விளக்கேற்றுவோம். 2 டைம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, காலை மாலை. இது போல் சுவாமிக்கு பூஜைக்கு விசேஷம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அதுபோல் தேவர்களுடைய காலை பொழுது, தேவர்களுடைய மாலை பொழுதுன்னு சொல்கிறது மார்கழி மாதமும் ஆனி மாதமும். இந்த 2 காலத்தில் வரக்கூடிய இந்த அபிஷேகம் இன்னமும் விமர்சையாக விசேஷமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அபிஷேகம் இன்றைக்கு நடக்கிறது. இந்த நடராஜ பெருமான் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக சிவன் சொல்லும்போது அவருடைய அந்த சிரசில் வந்து கங்கை இருக்கும். அதே போல் நடராஜ பெருமான் சொன்னால் கையில் அக்னியும் வச்சிருப்பார். இந்த 2 விஷயம்தான் நமக்கு வந்து ஆதாரமாக இருக்கிறது. இந்த உலகத்திற்கே ஆதாரம்னு சொல்லும்போது நீர் இருக்கணும், அதுபோல் நெருப்பு இருக்கணும். நெருப்பு இல்லாமல் எதுவுமே இங்கே நடக்காது, நீர் இல்லாமல் நடக்காது. இந்த 2 விஷயங்களை அவர் வைத்து கொண்டு இருக்கார் அப்படின்றது அர்த்தம். அதனால் இன்றைய நாளில் நம்ம வந்து அவரை வழிபடணும், அபிஷேகத்தை கண்டு கழிக்கணும், பார்க்கணும். நடராஜ பெருமான் சொல்லும்போது அவர் வந்து ஐந்தொழிலும் புரியக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறது. பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு சொல்லுவோம். படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்னு. இது இல்லாமல் வந்து மறைத்தல் அருளல்னு சொல்லக்கூடிய இன்னமும் ரெண்டு இருக்கிறது. அதையும் கூட சிவபெருமான் தான் செய்கிறார், நடராஜராக இருந்து செய்கிறார். அப்படிப்பட்ட நடராஜ பெருமானுக்கான விசேஷமான ஆனி திருமஞ்சனம் இந்த நாளில். இந்த நாளில் அந்த அபிஷேகத்தை நம்ம கண்டு கலைத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அக்னியினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும், அக்னி கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் சம்பந்தமான தோஷங்கள் அனைத்தும், நீர்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும், நீர்கோள்கள் நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் தீரும் சொல்லி ஜோதிட ரீதியாகவும் கூட தொடர்புபடுத்தி நம்ம பார்க்கலாம். அப்படியே இன்றைய நாளில் சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை வழிபடுவோம், நற்பலன்கள் அனைத்தையும் பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன் குரு, கடகராசியில் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. சிம்ம ராசியிலே இருக்கின்ற சந்திரன் இன்று பிற்பகல் 3:30 மணி அளவிலே கன்னி ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கு சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். இன்றைய நாளில் எல்லோருக்குமே சந்திரன் அந்த சிம்ம ராசியிலையும் கன்னி ராசியிலும் ரெண்டு வீட்டிலும் இருந்து தரக்கூடிய பலன் என்ன என்பதை தான் நம்ம பார்ப்போம். அதில் இன்றைய நாள் தொடங்கக்கூடிய இந்த நேரத்தில் சந்திரன் சுக்கிரன் சாரத்தில் சஞ்சரிப்பார். அது காலை 9 மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு நாள் முழுக்க சூரியன் சாரத்தில் இருப்பார். அப்போ சந்திரன் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார், அப்புறம் சூரியன் சாரத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் இருக்கார், அப்புறம் கன்னி ராசியில் இருக்கார். சிம்மத்தில் இருக்கும்போது செவ்வாய் மற்றும் கேதுவோடு இருக்கார். கன்னியில் வரும்போது தனித்து இருக்கார். ஆனால் சனி சந்திரன் நேரடியாக பார்த்து கொள்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம கணித்து தான் இன்றைய பலன்களை உங்களுக்கு உரைக்கப் போகின்றோம். அதில் மேஷராசி இன்றைய நாள் 5, 6 சந்திரன் இருக்கார் இல்லையா? அதனால் முதல்ல எப்பயுமே நம்ம கடுமையாக உழைக்கணும், அதன் பிறகு பலன் கிடைக்கும் சொல்லுவோம். முதல்ல நல்லா படிக்கணும், அப்புறம் நம்ம அதுக்கேற்ற வேலை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியாக இன்றைய நாளில் முதல்ல நீங்கள் புத்திசாலித்தனமாக இருந்து திட்டமிடணும். ஒரு விஷயத்தை எப்படி செய்யறது, எப்படி நான் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறேன், என்ன படிக்க போகிறேன், என்ன வேலை பார்க்க போகிறேன், என் கடனை எப்படி அடைக்க போகிறேன், இந்த நோயிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறேன், இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இந்த தோஷம் எப்போ முடியும், திருமணம் எதனால் தடையாகுது, புத்திர பேர் ஏன் கிடைக்கலை, இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதற்கெல்லாம் என்ன தீர்வு, என்ன செய்யணும் அப்படின்றதாக இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்கலாம். பிறகு அதை செயல்படுத்தலாம். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் உண்டான தீர்வு இந்த நாளில் தெரிய வரும். எப்படி தெரிய வரும்? நடராஜ பெருமானை வழிபட்டு நீங்கள் அதை முயற்சிக்கும் போது அந்த தீர்வு தெரிய வரும். அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு அனுகூல பலன் இருக்கிறது. கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். மீண்டும் மீண்டும் சிந்தித்து விடாமுயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் சேரப்போகிறது. இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். ஏதோ சண்டை சச்சரவு காரணமாக பிரிந்து போகலாம் அல்லது பிரிந்து போய் இருக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய தம்பதிகள், குடும்ப நபர்கள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு பாக்கியமானது இன்றைக்கு ஏற்பட போகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கோபம், ஆத்திரம் போன்ற விஷயங்கள் கட்டாயம் இருக்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவர் இப்போ சூரியன் வீட்டில் இருக்கார், கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ நீங்கள் வந்து சாந்தமாக இருக்கக்கூடிய வரைக்கும் தான் நீங்கள் வந்து கோபப்பட்டுட்டீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. உங்கள் கண்ட்ரோல் உங்களை மீறி போய்விடும். அந்த நிலையை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து உயர்கல்வி சம்பந்தமாக, வெளிநாடு சம்பந்தமாக, உங்களுடைய தொழில் நிமித்தமாக அடுத்து என்ன என்பதை சிந்திக்கலாம். இதை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, இதை எப்படி இன்னும் சிறப்பாக செய்கிறது, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு என்ன போன்ற விஷயங்கள்லாம் சிந்திக்கலாம். இதிலெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலன் ஏற்பட போகிறது. இன்றைக்கு வித்யாபலம் மிகுந்து இருக்கின்றது. உங்களுக்கு ராசியில் சுக்கிரன் இருக்கார். எல்லா விதமான கலைகள், சாஸ்திரங்கள் போன்றவற்றிற்கு உண்டான கிரகம் அவர். 5ஆம் இடத்துல சந்திரன் வரார். அந்த வீட்டிற்கு அதிபதி புதன். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீங்க. உங்களுடைய அனுபவத்தை கொண்டு, அறிவை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். குறிப்பாக வந்து கல்வி, அந்த கல்வியிலே வந்து புது விஷயங்களை கொண்டு வர்றது. நம்ம இப்போ இந்த ரோபோட்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம், மிஷின் லேர்னிங்னு சொல்கிறோம். இது போன்ற விஷயங்கள்லாம் யார் படிக்கிறீங்களோ, இதெல்லாம் யார் வந்து பிஸ்னஸாக பண்ணுறீங்களோ, இது சம்பந்தமாக உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை பெற முடியும். ஆனால் கொஞ்சம் பவ்யமாக இருக்கணும். கொஞ்சம் தன்னடக்கம் இருக்கும்போது எந்த இடத்துல நம்மளால் ஜெயிக்க முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. அற்புதமாக இன்றைய நாளில் நீங்கள் உங்களை வந்து டெவலப் பண்ணிக்கொள்ள முடியும். கிருஷ்ணரை போன்று எல்லா சூழ்நிலையிலும் வெற்றி பெற முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பலன் இந்த நாளில் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சமாவது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து உயரக்கூடிய ஒரு வழியானது உங்களுக்கு தெரியும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறீர்களோ இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். உற்பத்தி அப்படின்னு சொல்கிறதுல மிகச்சிறந்த உற்பத்தி எது? உணவு தானியங்களை உற்பத்தி செய்கிறது தான். ஏன்னா அது இல்லைனா தான் நம்மளால் இருக்கவே முடியாது. அடுத்த வேலையே சிலரால் இருக்க முடியாது, அடுத்த நாள் பலரால் இருக்க முடியாது, அதற்கு அடுத்த நாள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம விரத நாள், இப்போ ஸ்கந்த சஷ்டி வருதுன்னு சொன்னால் 6 நாள் விரதம் இருப்போம். அதை நம்முடைய உடல் தாங்கும். ஆனால் இது போல் எந்த ஒரு சங்கல்பமும் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் பட்னியாக இருக்கும்போது நம்மளால் அதை தாங்க முடியாது. அது வந்து உணர்ந்தவர்களுக்கு தெரியும் அந்த அற்புதம். அப்படி உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், உணவு தானிய உற்பத்தி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு இழப்புகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது.
யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுத்து கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுடைய நிலத்தையோ உங்களுடைய ஆபரணங்களையோ நீங்கள் உங்களுடைய சொத்துக்களையோ அடகு வைத்திருந்தால் அது முழுகி போய்விடும், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தில் அதை மீட்டெடுக்க ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் பிறரோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து பலனை பெறணும். பிறரை எதிர்த்து கொண்டு இன்றைக்கு உங்களால் சாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இந்நாளில் உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு நல்ல குணத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை கண்கூடாக உணர முடியும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு செய்யக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி உண்டு. ராசிக்கு அதிபதி சந்திரன் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு போகிறார். அப்படி போகும்போது சூரியன் சாரத்தை பெறுகின்றார், சனியால் பார்க்கப்படுகின்றார். அதனால் இலக்கு பெரியதாக இருக்கும், கடுமையாக உழைக்க முடியும், பலன் கிடைக்கும். இன்றைக்கு வெற்றி உண்டு, ஆனால் அது எளிதில் இருக்காது. போராடி வெற்றி பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. இந்த நாளில் பணம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்தால், பிறரை நம்பி நீங்கள் அவருக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தாலும் கூட நீங்கள் முயற்சிக்கும் போது கடன் கிடைக்கும். வாங்கியவர்கள் அதை அடைக்கிறதுக்கு பெரும்பாடு பட வேண்டியது இருக்காது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையாக நற்பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. இன்றைக்கு வாகன யோகம் இருக்கிறது, மனை பூமி யோகம் இருக்கிறது. இதை வாங்குறதுக்கு யாரெல்லாம் இப்போ பிளான் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த காரியம் சுலபமாக நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு கொஞ்சம் மனக்கிலேசங்கள் இருக்கும். மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், சஞ்சலம் இருக்கும். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, செய்யலாமா வேண்டாமா, படிக்கிறீங்கன்னு சொன்னால் புரிஞ்ச மாதிரியே இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். அது இப்போது நல்ல மனசில் பதிஞ்சாலும் கூட அப்புறம் உங்களுக்கு திரும்ப பலன் தருமா அப்படின்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்படியாக மனதில் கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும். அப்போ இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், முடியும்னு சொன்னால் நல்ல தியானம் செய்து அதன் பிறகு பணிகளை செய்யலாம். இல்லை அதெல்லாம் கைவர பெறாது எனக்கு, அப்படி தியானம் பண்ண உட்காந்தாதான் சாதாரணமாக இருக்கிறத விட நிறைய டிஸ்டர்பன்ஸ் எனக்கு ஏற்படுதுன்னு சில பேர் உணர்வீர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆலயம் சென்று விட வேண்டும். சுவாமிக்கு நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டு இருக்கும். 16 விதமான அபிஷேகங்கள். நம்ம 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்கிறோம் இல்லையா? 16 விதமான செல்வங்கள். இந்த 16 செல்வங்களையும் தருவதற்காக செய்யப்படக்கூடிய 16 விதமான அபிஷேகங்கள். அது முழுக்க நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் நல்ல தெளிவு உங்களுக்கு வந்துவிடும். இன்றைய பணிகளை மிகச் சிறப்பாக செய்வீர்கள்.
மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சக்தியை நீங்கள் ஊட்டிக்கொள்ள வேண்டும். இறை வழிபாடு, இறை நம்பிக்கை என்பதாகவோ மனோதிடம் என்பதாகவோ. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பேச்சில் இனிமை இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். ஆனால் பெரியோர்களை, செல்வாக்குள்ள நபர்களை அனுசரித்து போகணும், கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கணும். இவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது, குறிப்பாக இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்குள்ளே வரார். அவர் லாபஸ்தானத்திற்கு அதிபதி. அப்படி வரும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் சந்திரன் வீட்டில் இருக்கார். அந்த சந்திரன் ராசிக்குள்ளே பிற்பகல் நேரத்தில் வர்றார். ரெண்டு பேரும் இன்டர்சேஞ்ச், தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கொள்கிறார்கள், பரிவர்த்தனை செய்கிறார்கள். இந்த பரிவர்த்தனை எப்படி ஏற்படுகிறது என்று சொன்னால், 1ஆம் இடம் 11ஆம் இடம், அப்போ லாபஸ்தானம், உங்களுக்கு லாபம் வந்து சேரும். பரிவர்த்தனை என்று சொல்லும்போது அதில் நிறைய பலன்கள் இருக்கிறது. பகை கிரகங்களுடைய பரிவர்த்தனையா, நட்பு கிரகங்களுடைய பரிவர்த்தனையா, பரிவர்த்தனை நடக்கக்கூடிய ஸ்தானங்கள் எத்தனையாவது எத்தனையாவது வீடாக வருகின்றது. இப்படியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆசைப்பட்ட கல்வி, ஆசைப்பட்ட தொழில், நீங்கள் விரும்பிய உத்தியோகம், இதை அடைய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும். இதற்கான பலனானது இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படும். உத்திர நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுடைய நட்சத்திரம் தான். காலை 9 மணி அளவுக்கு பிறகு உத்திர நட்சத்திரம் தொடங்குகிறது, ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் முடிந்தால் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அபிஷேகம் பாருங்கள், அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள், ஏதாவது ஒரு தர்மம் செய்யுங்கள், பிறருடைய ஆசையை பெறுங்கள், இறை அனுகிரகத்தை பெறுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான தடை இருந்தால் அந்த தடை இந்த நாளில் விலகும். அல்லது அந்த தடை விலகி நீங்கள் பயணப்படுவதற்கு எது தேவை உங்களுக்கு, எதை தவிர்க்கணும், இதை தெரிந்து கொள்ள முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் செல்வங்கள், சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் இழப்புகள், பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலம் மிக்க நாளாக இருக்கிறது. 11, 12ஆம் பாவங்களில் சந்திரன் இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். ராசிக்கு ஜீவன பாவத்தில் புதன் இருந்து கொண்டு இருக்கார். எப்படிப்பட்ட சிக்கலான சூழல் இருந்தாலும் கூட இன்றைக்கு தெளிவாக இருந்து அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பீங்க. நீங்கள் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் ஏதோ ஒரு குழப்பம், ஆனால் அது உங்கள் டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா கூட உங்களிடத்துல சொல்யூஷன் கேட்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் அதை தீர்க்க போகும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தெரிய வரும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களை பற்றி மதிப்பு பிறருக்கு அதிகமாகும். உங்களை பிறர் கொண்டாடக்கூடிய அளவிற்கு இந்த நாள் சாதகமாக இருக்கிறது.
சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமான நாள். இன்றைக்கு நினைத்த காரியம் ஜெயமாகும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. பிறரிடத்திலே மிகச் சரியாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் கடன் வாங்கினாலும் கூட கூடிய விரைவில் அதை அடைச்சிட முடியும். கடன் வாங்கியவர்கள் இந்த நாளில் அடைக்கணுன்ற ஒரு சங்கல்பத்தை செய்யும்போது, அதற்கான ஒரு ஆரம்பத்தை இன்றைக்கு செய்யும்போது அந்த கடன் கடகடவென்று உங்களுக்கு அடைந்து முடிந்துவிடும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய நம்பிக்கை அதிகமாகும். நல்ல தைரியத்தோடு இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு வந்த பிறகு, சூரியனும் வந்த பிறகு கொஞ்சம் நம்பிக்கை இழந்திருக்கிறீங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அதாவது உடல் சம்பந்தமான உபாதையோ, மனக்கிலேசமோ, பணத்தட்டுப்பாடோ, கணவன் மனைவி இடத்துல வாக்குவாதம், சண்டை சச்சரவோ, நல்ல நண்பர்கள் உடன் பணியாற்றக்கூடியவர்களிடத்தில் ஒற்றுமை இல்லாததோ, ஏதோ அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு அவரவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருந்து கொண்டு இருக்கும். இன்றைக்கு அதெல்லாம் சரியாகும். பாக்யாதிபதி சந்திரன் ஜீவனம் மற்றும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஜீவனாதிபதி சூரியன் சாரத்தை பெற்றிருக்கார். 9, 10ஆம் இடத்து அதிபதிகள், தர்ம கர்மாதிபதிகள் சேர்ந்திருந்தாலோ, பார்த்து கொண்டாலோ, பரிவர்த்தனை செய்தாலோ, நட்சத்திர சாரத்தின் ரீதியாக தொடர்பு கொண்டாலோ நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால் இது சந்தோஷமான நாள், லாபமான நாள், சாதிக்கக்கூடிய நாள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் உண்டு. மிகப்பெரிய ஒரு பொறுப்பை உங்களுக்கு கொடுத்து உங்களை மாற்றிவிட வேண்டும் என்று உங்களுடைய உயர் அதிகாரி நினைக்கிறார். இதோடு நீங்கள் வேலையை விட்டு போயின்னு நினைக்கிறார். அதை செய்து காண்பித்து ப்ரமோஷனுக்கு ரெடி அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளணும், துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள முடியும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு மிக சாதகமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் விரும்பியதை செய்ய முடியும். இடமாற்றம் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. 9, 10ஆம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கின்றது. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. சந்திரனுக்கு சூரியன் சாரம் கிடைத்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த நாளில் நீங்கள் பெரிய விஷயங்களை பற்றி திங்க் பண்ணுவீங்க. உங்களை பற்றி நினைக்கிறது, உங்கள் குடும்பத்தை பற்றி நினைக்கிறது, அதற்காக நீங்கள் என்னெல்லாம் செட்டில் ஆகணும், சேர்த்து வைக்கணும், கடமையாற்றணும், இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படுறது அல்லது பொது வாழ்க்கையில் ஈடுபாடு ஏற்படுறது. பொது வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் நமக்கு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் நினைவுக்கு வருவார்கள். அப்போ நீங்கள் அரசியலில் இருந்தாலும் கூட அதில் வந்து முன்னேறுவது, அதில் ஒரு நல்ல நிலையை அடைந்து கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாற்றுவது, மக்களுக்கு நல்லது செய்வது, உங்கள் பெயர் விளங்கும்படியாக நீங்கள் வந்து ஏதாவது செய்துவிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூல பலனாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் உண்டு. ஆனால் பலனை அடையிறது கொஞ்சம் சுலபமாக இருக்காது. உழைத்து முயற்சித்து போராடி இன்றைக்கு பலனை பெறுவீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சுலபமாக பலன் கை வந்து சேரும். இன்றைக்கு உங்களுடைய வேலையை வந்து கைவந்த கலையாக செய்துவிட்டு போவீர்கள். பிறர் பார்த்து பிரமிக்கும்படியாக உங்களுடைய செயலும் பேச்சும் இன்றைக்கு இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. ஆனால் நிறைய முன்னேற்பாடு தேவை. நிறைய உங்களை தயார்படுத்தி கொள்ளணும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ, என்ன செய்ய போகிறீங்களோ அதற்காக உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம், இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுபோல் வந்து ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் நிறைய முன்னாடியே பயிற்சி பண்ணுறார். அதுபோல் ஒரு கலை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர் நிறைய ரிஹர்சல் பார்த்து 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 அதன் பிறகு வந்து செய்கிறார். இவர்களை இன்றைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதுபோல் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைக்கு முன்கூட்டியே உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளும்போது மிகச்சிறந்த பலனை பெற முடியும். மகர ராசி என்பர்களே, இன்று பிற்பகல் 3:30 மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. அப்புறம் சந்திரன் வந்து 9ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அதனால் இது உங்களுக்கு மாலை நேரத்தில் நற்பலன் தரக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கின்றது. அது வரைக்கும் 8ஆம் இடத்துல 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதாவது இருந்தால் சாயந்தரம் செய்கிறதாக நீங்கள் திட்டமிட்டு கொள்ளலாம். காலை நேரம் ஆலய வழிபாடு செய்வதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. இந்த மதியம் வந்து நீங்கள் ஆகார நியமத்தை கொஞ்சம் கடைபிடிக்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். பிறருடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனால் தற்காலிகமானது தான். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி வந்து கிடைக்கப் போகிறது. குறிப்பாக கல்வி சம்பந்தமான அனுகூலம் ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கும் இன்று மாலை அற்புதமான பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. குறிப்பாக சொத்து சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் 3:30 மணி அளவுக்கு பிறகாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் உங்களுக்கு கிடையாது. சுகாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்க, குரு ராசியை பார்க்க, அஷ்டமத்தில் சந்திரன் தனித்து இருக்கின்றார். அவர் வந்து உங்களுக்கு பெரிய அளவிற்கு நெருக்கடியை தரமாட்டார். சூரியன் சாரத்தை சந்திரன் பெற்று 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால விதிகளுக்கு உட்பட்டு நடக்கணும். விதிமீறல் செய்யக்கூடாது. பிறருக்கு தெரியாமல் ஒன்றை செஞ்சிடலாம், பிறரை ஏமாற்றி விடலாம், பிறருடைய கண் பார்வையிலேருந்து தப்பித்து விடலாம், இந்த எண்ணம் வரக்கூடாது. இன்றைக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது.
அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் வரைக்கும் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். அதன் பிறகு வழக்கமான அந்த ஒரு வேகத்தை குறைத்து கொள்ளணும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். உயரதிகாரி, முதலாளி, அரசாங்கம், சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் இதுக்கெல்லாம் ரொம்ப உட்பட்டு மிக கவனமாக நீங்கள் நடக்க வேண்டியது இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கு யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு தர்மத்தை செய்துவிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்ல பலன் உண்டாகும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. ஜென்மசனி காலம் நடக்கும்போது சந்திரன் எப்போதெல்லாம் சாதகமாக இருக்காரோ, வேறு மாத கோள்களில் செவ்வாய், அதன் பிறகு சூரியன், இவர்கள் சாதகமாக இருக்கிறார்களோ அப்போதெல்லாம் உங்களுக்கு ஜென்மசனி பற்றிய நினைவே இருக்காது, கவலையே இருக்காது. அதுபோல் இன்றைய நாளில் சந்திரன் 6, 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 6ல் இருக்கும்போது செவ்வாயும் சந்திரனும் 5, 9க்குண்டானவர்கள் சேருகிறார்கள், நல்ல பலன். 7ஆம் இடத்திற்கு வரும்போது சந்திரன் சூரியன் சாரம் பெற்று ராசியை பார்க்கிறார். ஏதோ ஒரு பயம், கவலை, தாழ்வு மனப்பான்மை அதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு போயிடும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். இன்றைக்கு தெளிவாக இருப்பீர்கள். இன்றைய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். திருமண விஷயங்கள் தடைகள்லாம் விலகி உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. பண வரவை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு உத்தமமான பலன் உண்டு. ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்படணும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது, சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நல்ல பெயரை பெற முடியும், நல்ல நம்பிக்கை உண்டாகும், தெளிவாக இருக்க முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.